அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஈத் பெருநாள். அனைவருக்கும் ஈத் முபாரக் தெரிவித்துக் கொள்வதில் நமக்கு மிக்க மகிழ்ச்சி. வாருங்கள், இப்போது தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. வேற்றுமையில் ஒற்றுமை உணர்வை தொடர்ந்து வலுப்படுத்துங்கள், மக்களுக்கு பிரதமர் வலியுறுத்தல். நமது நாட்டில் கொண்டாடப்படும் பண்டிகைகள் வேற்றுமையில் ஒற்றுமை உணர்வை வெளிப்படுத்துகின்றன. இந்த உணர்வை மக்கள் தொடர்ந்து வலுப்படுத்த வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சி வாயிலாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி உரையாற்றி வருகிறார். அதன்படி 120வது மனதின் குரல் நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 30ஆம் தேதி ஒலிபரப்பானது. பிரதமரின் உரை வருமாறு: நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் பாரம்பரிய புத்தாண்டு தின கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன. கர்நாடகம், ஆந்திரம், தெலுங்கானாவில் உகாதி, மகாராஷ்டிரத்தில் குடி பட்வா பண்டிகைகள் ஞாயிற்றுக்கிழமை மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டன. எதிர்வரும் நாள்களில் அஸ்ஸாம், மேற்கு வங்கம், தமிழகம் என பல்வேறு மாநிலங்களில் புத்தாண்டு கொண்டாடப்பட உள்ளது. ரமலான் பண்டிகையும் கொண்டாடப்படுவதால் உற்சாகமான சூழல் நிலவுகிறது. நாட்டின் ஒவ்வொரு பகுதியில் கொண்டாடப்படும் போதிலும் நாட்டின் பன்முகத்தன்மையில் ஒற்றுமை எப்படி பின்னி பிணைந்துள்ளது என்பதை இந்த பண்டிகைகள் வெளிக்காட்டுகின்றன. இந்த ஒற்றுமை உணர்வை நாம் தொடர்ந்து வலுப்படுத்த வேண்டும். கோடை விடுமுறை. எதிர்வரும் வாரங்களில் கோடை விடுமுறை தொடங்க உள்ளது. இந்த விடுமுறை காலத்தில் தங்களின் திறனை மேம்படுத்தும் புதிய வழக்கங்களை மாணவர்கள் மேற்கொள்ள வேண்டும். மாணவர்களின் கோடைக்கால செயல்பாடுகளுக்கு ஏற்பாடு செய்யும் பள்ளிகள், சமூக அமைப்புகள், அறிவியல் மையங்கள் என யாராக இருந்தாலும் மொஹட்டா என்ற ஹேஷ்டேக்கில் பகிர வேண்டும். இது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உதவிகரமாக இருக்கும்.